வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரெண்டு மாடு பழைய மாடு தான் விற்பனை போடுறேன். வாங்க சின்ன வெடியாத்த பாருங்கள். எங்களுது பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் காற்று சரியான காற்று. இருபத்தஞ்சி ஏழு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுக்கிறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ஃபஸ்ட்டு மாடு கொஞ்சம் கறவைக்கு மிரடு அப்படின்னு சொல்லிக்கிறேன். கறக்கிற வீடியோ லாஸ்ட்டாக ஷார்ட் வீடியோ மாதிரி இணைச்சிருக்கிறேன் பாருங்கள். ஆறு பல்லு, நீங்கள் மூணு மூன்றரை பால் கறந்து பார்த்துட்டு பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கொடு கொடுப்பு மாடு, உதைக்காது. மூக்கணாங்கத்துனால மிரண்டுக்கிட்டு அங்கிட்டு ஓடு. இது இருபத்தி ஆறாயிரரூபா விலை போட்டிருந்தேன். கொஞ்சம் நஞ்சம் மின் பின் பண்ணி தர்றேன். கொண்டு போய் தாராளமாக கறங்க. சுழி சுத்தமான மாடு. இன்னும் இப்போ தண்ணி நல்லா குடிச்சிட்டு இருக்குது. இன்னும் பக்குவம் பண்ண தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா குடிக்கும், நல்லா இருக்குது. அடுத்தது நாலு பழுத்த மொட்டை. இது நிறையா எல்லாம் கேட்டாங்க, விலை வந்து செட் ஆகலை. இது நீங்கள் காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்று, ரெண்டரை லிட்ரு ஒரு நாளைக்கு கறந்துக்கலாம். இப்போது காற்று பார்த்தீங்கன்னா இங்கே சரியான காற்று. அதனால தான் வீடியோவே வந்து ஸ்லோவாக முடிச்சுட்டு மறுக்காத நினச்சிருக்கிறேன். புயல் காற்றாட்டம் வருதுங்க. நாலு பழுத்த கிடேரி கொண்டு போய் நீங்கள் பக்குவம் பண்ணி கறங்க. இது பத்தொம்பதாயிரம் போட்டுருந்தது அந்த மொட்டை. கறக்கிற மா வீடியோ அணைச்சிருக்கிற பாருங்கள். பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். நாலு பல்லு, ஆறு கறந்தாலும் நிற்கும், பிடிக்கும், எல்லாம் சூப்பராக இருக்குது. கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. அடுத்து இந்த மாதிரி தான் அந்த மேண்டேட் போகணும்னு சொன்னது. அப்படியே ஒட்டி கட்டி ஏன்னா போயிருப்பேன். இதுக்கு கொஞ்சம் பக்குவமாக கறக்கான்னு ஆறு பல்லுத்த உடனே நீங்கள் நல்லா கறக்கலாம். பால் நல்ல பால் அஞ்சு லிட்டரெல்லாம் ஒரு வாரத்துக்கு வந்துடும். பார்த்தா தண்ணி குடிக்கவே ஆரம்பிச்சிருக்குது. இந்த மொட்டை நாலு பல்லுத்த நல்லா விலை பத்தொம்போதாயிரத்து ஐநூறு எழுநூறுவாலாம் போட்டு இரநூறுவாய் குறைச்சி பத்தொம்பது ரூபா போட்டால் எல்லாம் நெம்ப கீழே கேட்டாங்க தான் கொடுக்கல. இந்த ரெண்டு மாடு தான் விற்பனைக்கு இருக்குது. ஏன்னா நிறைய எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, என்ன வீடியோ இன்னும் காணோம் அப்படின்ட்டு. மாடுக்கு புது மாடுக்கு வந்தாலும் சொல்கிறேன், கொண்டு போய் தாராளமாக கறங்க. இது ஆறு பல்லு. இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை நல்ல கறவை, கொஞ்சம் கொடு கொடுப்பு மாடு. பக்குவம் பண்ணி நீங்கள் கொண்டு கறந்துக்கலாம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. காற்று சரியான காற்றுனாலேயே கறக்கிற பாலுகள்லாம் கம்மியாக போக மாட்டேங்குது. கொண்டு நீங்கள் வேணுங்கிற நேரம் தொடர்பு கொண்டு தாராளமாக வாங்கிக்கிறங்க. ஒருத்தர் அட்வான்ஸ் போகிறோம்னு ரெண்டு நாள் ஆகி போச்சு. இல்லாட்டி நேரம் கொடுத்துருப்பேன். மாடெல்லாம் விலைக்கு வந்து கொடுத்துருப்பேன். வேறு மாடுக்கு நடப்பில் எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.